Welcome to A P Stock Market.
ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம வந்து ஏஞ்சல் ஒன் ஆப்பை பற்றி சொல்லிகிட்ருக்கோங்க. என்னென்னா, ஏஞ்சல் ஒனில் போயிட்டு நம்ம Demat account open பண்ணி எப்படிலாம் வந்து நம்ம அதை யூஸ் பண்ணலான்ற விஷயத்த வ- தாங்க சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து ஒரு வாட்ச் லிஸ்ட்டில் எப்படி போய்ட்டு ஒரு ஸ்டாக்கை ஆட் பண்ணி நம்ம வச்சுக்கணுன்ற விஷயத்த தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் வந்து ஒரு ஸ்டாக்கை வந்து வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. டாட்டா மோட்டர் வந்து ஆல்ரெடி இந்த ஸ்டார் இருக்குது இல்லைங்களா, அது இந்த எல்லோ கலர் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து பண்ணதுன்னு நம்ம நினச்சிக்கணும். இப்போ வாங்க, வேறு ஒன்று ஆட் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து நம்ம பாரத் எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்ற ஒரு கம்பெனி வந்து நான் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணி காட்டுறேங்க. இப்போ நம்ம போயிட்டு சர்ச்சில் போயிட்டு நம்ம டைப் பண்ணிக்கணுங்க. பாரத் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் சொல்லிட்டு பண்ணியாச்சு. இப்போ போயிட்டு நான் போயிட்டு ஸ்டாக் சொல்லிட்டு இருக்கு இல்லைங்களா, நான் அதில் போய் டிக் அடிச்சேன்னா அதில் போயிட்டு ஆட் ஆகிடுங்க. நம்ம பண்ணது போயிட்டு இப்போ வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் ஆகிட்ருக்கோங்க. நம்மளே கூட ஒரு வாட்ச் லிஸ்ட்டை வந்து க்ரியேட் பண்ணலாங்க. இப்போது இன்னொன்று நம்ம பண்ணலாம் வாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் நம்ம போயிட்டு அங்கே டைப் பண்ணோன்னா ரிலையன்ஸ் வந்துருக்கு இல்லைங்களா? இங்கே ஸ்டார் மாதிரி இருக்குது பாருங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு வாட்ச் லிஸ்ட்டு கேட்குங்க. நம்ம நியூவாக வேணால் ஒன்று க்ரியேட் பண்ணிக்கலாங்க. க்ரியேட் வாட்ச் லிஸ்ட்னு கேட்குது பாருங்கள். அங்கே போயிட்டு நம்ம டுமாரோ ஏதோ ஒன்று ஒரு நேம் கொடுத்து நம்ம பண்ணிக்கலாங்க. நான் சும்மா ஒரு டுமாரோ வாட்ச் லிஸ்ட்னு சொல்லிட்டு கொடுக்குறேங்க. டுமாரோன்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணிவிட்டு டைப் பண்ணி இந்த வாட்ச் லிஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிட்டோம்னா, போயிட்டு க்ரியேட் வாட்ச் லிஸ்ட் சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னா, அப்புறம் டுமாரோ நம்ம போயிட்டு அங்கே டிக் அடிச்சிட்டோம்னா இதில் வந்து இந்த ஸ்டாக்கோட நேம் வந்துருங்க. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாட்ச் லிஸ்ட்டில் அந்த ஸ்டாக் வந்து ஆட் ஆயிடுச்சுங்க. இப்போது கீழே ஓம்னு இருக்குது இல்லைங்களா, பக்கத்தில் வாட்ச் லிஸ்ட் இருக்குது இல்லைங்களா, இந்த வாட்ச் லிஸ்ட்டை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா பாருங்கள், my watch list today stocks டுமாரோன்னு இருக்குங்க. இதில் நம்ம போய் கிளிக் பண்ணி பார்த்தோன்னா நம்ம வாங்கின ஸ்டாக்ஸ் தான் இதில் இருக்குங்க. இது பாருங்கள், டுமாரோன்னு இருக்கு இல்லைங்களா, நம்ம ரிலையன்ஸ் ஆட் பண்ணோம்ல, அது காட்டுது பாருங்கள். இப்போ my watch லிஸ்ட்டில் நான் ஆல்ரெடி பா பண்ணி வச்சிருந்த ஸ்டாக்ஸ் தான் வருது. இப்போ டுடேல வந்து பார்த்தீங்கன்னா டாடா டெக்கு இதெல்லாம் வருதுங்க. இந்த மாதிரி தாங்க ஒரு வாட்ச் லிஸ்ட்டை வந்து நம்ம ஆட் பண்ணி பண்ணணும். எதனா டவுட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறோங்க. இந்த மாதிரியான ஆப்போட தகவலை வந்து நாங்கள் கொடுத்துட்டே இருப்போங்க. தேவைப்படுறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் தகவலுக்கு சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். Thank you.